ஓம் சக்தி. ஓம் சக்தி தாயே முத்தாரம்மா, சரணமே நாடினேன் முத்தாரம்மா. பெருமை நிதி தரும் முத்தாரம்மா, அருமை மணியே முத்தாரம்மா. ஓம் ஓம் சக்தி தாயே முத்தாரம்மா, சரணமே நாடினேன் முத்தாரம்மா. பெருமை நிதி தரும் முத்தாரம்மா, அருமை மணியே முத்தாரம்மா. ஓம் ஓம் சக்தி தாயே முத்தாரம்மா, சரணமே நாடினேன் முத்தாரம்மா. கற்பனை உலக இயற்கை என்னும் சொற்பன வாழ்வில் மயங்காமல், கற்பனை உலக இயற்கை என்னும் சொற்பன வாழ்வில் மயங்காமல், அல்பகல் உன்னை நினைந்துருகி ஆனந்தமுறவே அருள்வாயே. அல்பகல் உன்னை நினைந்துருகி ஆனந்தமுறவே அருள்வாயே. ஓம் ஓம் சக்தி தாயே முத்தாரம்மா, சரணமே நாடினேன் முத்தாரம்மா. அழியா அன்பே என்னுயிரே, அரசே எந்தன் ஆரமுதே. அழியா அன்பே என்னுயிரே, அரசே எந்தன் ஆரமுதே. தாயே அமுதே அருள் கடலே, அருளும் பொருளும் தருவாயே. தாயே அமுதே அருள் கடலே, அருளும் பொருளும் தருவாயே. ஓம் ஓம் சக்தி தாயே முத்தாரம்மா, சரணமே நாடினேன் முத்தாரம்மா. காஞ்சி காமாட்சியும் நீயம்மா, கருணையுடன் காப்பாய் முத்தாரம்மா. காஞ்சி காமாட்சியும் நீயம்மா, கருணையுடன் காப்பாய் முத்தாரம்மா. காசி விசாலாட்சி நீயம்மா, மாங்கல்யம் காப்பாய் முத்தாரம்மா. காசி விசாலாட்சி நீயம்மா, மாங்கல்யம் காப்பாய் முத்தாரம்மா. ஓம் ஓம் சக்தி தாயே முத்தாரம்மா, சரணமே நாடினேன் முத்தாரம்மா. சந்ததி காப்பாய் முத்தாரம்மா, சந்தானம் காப்பாய் முத்தாரம்மா. சந்ததி காப்பாய் முத்தாரம்மா, சந்தானம் காப்பாய் முத்தாரம்மா. குடும்பம் தழைக்க முத்தாரம்மா, நல்லவர் வாழவும் முத்தாரம்மா. குடும்பம் தழைக்கவும் முத்தாரம்மா, நல்லவர் வாழவும் முத்தாரம்மா. ஓம் ஓம் சக்தி தாயே முத்தாரம்மா, சரணமே நாடினேன் முத்தாரம்மா. பெருமை நிதி தரும் முத்தாரம்மா, அருமை மணியே முத்தாரம்மா. ஓம் ஓம் சக்தி தாயே முத்தாரம்மா, சரணமே நாடினேன் முத்தாரம்மா. ஓம் சக்தி.